இப்போ இதுக்கு நம்ம யோக் வந்து 12.5 இன்ச்சுக்கு நீளம் வேணும். உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு நம்ம வச்சது அந்த உயரம் தான். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ பட்டியினுடைய நீளம் வந்து 12.5 இன்ச்சு. இப்போ இதனுடைய உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 3, 1.5 இன்ச்சு சேர்த்திக்கோங்க. 4.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முன்னாடியும் 4.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுதான் நமக்கு பட்டியினுடைய அளவு. இப்போ இந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. 3.75 பக்கம் வருது. அப்போ இங்கே இதை மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே எவ்வளோ டிஸ்டன்ஸோ அதே அளவு இங்கே இறக்கிக்கோங்க. அப்போது இந்த கிராஸும் இந்த கிராஸும் உங்களுக்கு ஒரே மாதிரி வரும். இதை இதில் சீட்டிங் பண்ணும்போது இந்த கிராஸினுடைய அளவு கரெக்டாக இதில் வரும். அதுக்கப்புறம் இதை வந்து இதிலிருந்து பண்ணும்போது இந்த அளவு கரெக்டாக வரும். இப்போ இந்த அளவு வந்து நம்ம இது பட்டிக்கு வந்து ஒரே இதுதான். இந்த 4.5 இன்ச்சு வந்து நீங்கள் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டிஸ்டன்ஸை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வர டிஸ்டன்ஸை இந்த டீப்புக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த இடம் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த போர்ஷன் வந்து இங்கே அட்டாச் பண்ணிக்கலாம். இதை டாட் பிடிச்சோன்னே இதை வந்து இங்கே அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நடு பாயிண்ட் வந்து நம்ம இதிலோட இந்த இடம் நம்ம ஸ்டிச் போட்டுருவோம். அப்போ இந்த இடம் யோக் வந்து இப்படி செட் ஆகும். இது வந்து நம்ம டாட் பிடிச்சிருவோம். இது வந்து இப்படி இருக்கும். ஒரு அரை இன்ச்சு நம்ம ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போயிடும். அப்போ இந்த உயரமும் இங்கே இருக்க உயரமும் உங்களுக்கு கரெக்டாக வரணும். இதில் ரெண்டுலேயும் அரை இன்ச்சு போகும்போது 1 இன்ச் உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வச்சு ஜாயின் பண்ணும்போது இந்த பின்னாடி இருக்க உயரமும் இந்த உயரமும் ஒரே அளவாக வரும். இது இதோட தைச்சிருவோம். இங்கே ஒரு 1 இன்ச் பக்கம் போயிடும். அப்போ இதை நம்ம இதில் வைக்கும்போது இங்கே வந்து 3 ஸ்டிச்சு ஈவனாக நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
இந்த இது ரெண்டும் இதுவும் தச்சிருவோம், இதுவும் தச்சிருவோம். அப்போ இதுதான் உங்களுக்கு சைடில் வந்து ஜாயின் பண்ணுற இடம்.
ம்.
இப்போ இங்கே 3 மறுபடியும் மெஷர் பண்ணிவிட்டு 3 + 1 அதுதான் நமக்கு அளவு. ஃபஸ்ட்டு 1.5 இன்ச்சுக்கு கிளாத் எடுத்துக்கிட்டோம். இப்போ 1 இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணுவோம். அப்போ வந்து உங்களுக்கு இது வந்து ஈக்குவல் ஆயிரும், இங்கே ஒரு அரை இன்ச் போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு பட்டி வந்து கரெக்டாக உயரம் அகலம் எல்லாமே செட் ஆயிரும்.
அதுல வந்து 3 + 1 1/2 இல்ல எடுத்த நீங்கள்.
அது வந்து மொத்தமாக கிளாத்து.
ஓ!
இப்போ இந்த 3 + 1 வைக்கும்போது இது சீம் அலவன்ஸ்.
பிறகு ரைட். அந்த ஹாஃப் வந்து சீம் அலவன்ஸுக்கு போகும் இல்லையா?
ஆமாம், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அது சீம் அலவன்ஸ்க்கு போயிடும்.
ரைட். இதுல 2 போகும். அங்கால மேல 1 வரும். 3 + 1 2 வரும் இல்லையா?
ம் ம் அப்போ அந்த அளவு அந்த 3 இங்கே வைக்கிற அந்த 1 இன்ச்சு சேர்த்துனதில் கீழேயும் சீம் அலவன்ஸ் போயிடும், மேலேயும் போயிடும். அது போக மீதி தான் நமக்கு வந்து ஆக்சுவலாக என்ன மெஷர்மெண்ட்டோ அது வரும்.
ம்.
இப்போ இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஃப்ரண்ட் போர்ஷனில் தான் நமக்கு கப் ஷேப்புக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ கிளாத் நம்ம விட்டுருக்குறோம்.
ம்.
பேக் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வரும்.
ம்.
ஃப்ரண்ட் போர்ஷன் தான் நமக்கு இதில் அதிகமாக வரும்.
ம்ஹ்ம்.
ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து ஸ்லீவ் வந்து எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் இந்த நெக்கு இந்த இதெல்லாம் ஆல்ட்ரு பண்ணினது எல்லாமே நார்மலான ஒரு ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். அது வந்து எப்பவும் போல் ப்ராப்பராக நம்ம என்ன ஷோல்டர் அளவோ என்ன ஆம்ஹோல் அளவோ அதை அப்படியே வச்சு நீங்கள் வெட்டிக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா முன்பக்கம் விடுறது இந்த இது எல்லாமே டீப் நெக்குக்கு மட்டும் பண்ணிங்கன்னா போதும்.
ம். ம்.
இதில் ஒரு ஸ்லீவ் மட்டும் கட் பண்ணுறேன். இப்போ கையினுடைய நீளம் வந்து 11 இன்ச்சு சொல்லியிருக்கீங்க. இது வந்து ஃபோல்டிங் சைடு 11 இன்ச்சு, கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து சீம் அலவன்ஸ், மேலே சீம் அலவன்ஸோடு சேர்த்து 11 + அரை 11.5 இன்ச்சு.
ம்.
அதுக்கப்புறம் 5 இன்ச்சு வந்து நமக்கு அடிக்கையினுடைய அளவு. அந்த அடிக்கையை மெஷர் பண்ணினது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஓ!
இங்கேருந்து இங்கே 5 இன்ச்சு, அந்த 5 இன்ச்சை வந்து இங்கே நம்ம வைக்கிறோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. இது வந்து 5 இன்ச்சு, இது டோட்டலாக உங்களுக்கு 11.5 இன்ச்சு.
ம். ம்.
கீழே வந்து சீம் அலவன்ஸ். இப்போ கையினுடைய சுற்றளவு வந்து 14ங்களா?
ஆ. 14. ம்.
அப்போ 7 இன்ச்சு.
ம்.
அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு வந்து சீம் அலவன்ஸ். இப்போ இதில் வந்து 10.5 இன்ச்சு வந்து நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு.
ம்.
10.5 இன்ச்சு இதை கிராஸ் பண்ணும்போது எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து கிராஸாக போட்டுக்கோங்க. இப்போ அதில் வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு கீழே கொஞ்சம் கொண்டு போனோம் இல்லைங்களா? அப்போது மிட் பாயிண்ட் அது எவ்வளோ வந்துச்சு உங்களுக்கு?
2.5 தர சொன்னீங்க இல்லையா?
இல்லை, அது வந்து நார்மலான ஸ்லீவு. இப்போ டீப்பாக வரும்போது 3.5 இன்ச்சு வருது. அப்போ அதே 3.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தம் கை வெட்டும்போது 7.5 இன்ச்சு உயரம் வந்தது. அப்போ அதில் பாதி வந்து 3.75 பக்கம் வந்தது.
ம்.
அப்போ அந்த அளவை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்போ இதில் இதுக்கு கீழே இருந்து நம்ம அந்த ஷேப் எடுத்தால் போதும்.
ம்.
இதிலிருந்து அப்படியே கீழே கொண்டு வந்து இதில் ஷேப் எடுத்துக்கோங்க. இந்த 3.5 இன்ச்சை டச் பண்ண தேவையில்லை, அந்த இடத்துல வந்து இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
ஓகேங்களா? இப்போ இது வந்து கையினுடைய சீம் அலவன்ஸ். இது மொத்த லென்த்து.
ம்.
இதில் அடிக்கையினுடைய அளவு வந்து 5 இன்ச்சு. ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 10.5. இது வந்து நம்ம ஸ்லீவுக்காக வச்ச ஆம்ஹோலுக்கான உயரம்.
ம்.
அதில் இருந்து பெண்ட் பண்ணி நம்ம ஸ்லீவ் கொண்டு போயிடலாம்.
ம்.
இப்போ இதுக்கு வந்து நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் சென்டரில் ஒரு நாச் போட்டுக்கோங்க. இங்கே மடிக்கிறதுக்கான அளவுக்கும் ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழேருந்து ஆம்ஹோல் ஓகேனாலும் மேலேருந்து வந்தாலும் எப்படி உங்களுக்கு கை ஈஸியாக வருதோ அப்படி வெட்டிக்கோங்க. நான் இங்கே மேலே எட்ஜிலேருந்து இப்படியே கொண்டு வரேன். ஒரு அரை இன்ச்சுக்கு மிடில் மட்டும் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதோட கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ இதுதான் வந்து மிட் பாயிண்ட். இதிலேருந்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு மட்டும் கிளாத் உள்ளே இருக்குது, இது மட்டும். இப்போ நீங்கள் பேக்கில் வந்து இதை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது இந்த நாச்சை வந்து பிடிச்சிக்கோங்க. மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அதை பிடிச்சிக்கோங்க. இதை இங்கேருந்து இங்கே வைக்கும்போது இது கரெக்டாக கொஞ்சம் லூஸ் வர மாதிரி தான் இருக்கணும், கம்மியாக வரக்கூடாது. இப்போ இது கரெக்டாக இருக்குது. அப்போ நீங்கள் அட்டாச் பண்ணும்போதும் இந்த ரெண்டு நாச்சும் கரெக்டாக மேட்ச் ஆகணும். இப்போ இது மேலே வந்து அரை இன்ச்சு ஷோல்டருக்கு இதுக்காக போயிடும், கீழே வந்து 1.5 இன்ச்சு போயிடும். இப்போ இந்த அளவை தான் நம்ம இதில் மேட்ச் பண்ணணும். இது கரெக்டாக மேட்ச் ஆகணும். அப்படி இருந்தாவே நீங்கள் இந்த ஆம்ஹோல் ஸ்லீவ் கட் பண்ணினது கரெக்டாக தான் வரும். அது கரெக்டாக இருக்குன்னு தான் அர்த்தம். சப்போஸ் இது இறங்கி போயிருந்தாவோ இது மேலே போயிருந்தாவோ நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சது தப்பு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம எல்லாமே கட் பண்ணியாச்சு. பேக்கு ஃப்ரண்ட்டு உங்கள் ப்ளவுஸினுடைய அளவுப்படி பார்த்தா இப்படி தான் இருக்கணும் உங்களுடைய கட்டிங் வந்து.
ம்.
இந்த யோக் மட்டும் கீழே வேணும்னா இறக்கிக்கலாம். இது வச்சாலும் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
ம்.